என்னோடய பேர் ஆளுன்னு, என்னோடய மனைவி பேர் மரிய கௌசல்யா. நான் வந்து ஒரு நிரந்தர வேலை கிடைக்கணும் அப்படின்னு, பெர்மனன்ட் ஜாப் கிடைக்கணும் அப்படின்ட்டு சந்தியாப்பட்ட கோரிக்கை வச்சுருந்தேன். இப்போ சந்தியாப்பர் வந்து ஒரு நிரந்தர வேலைக்கான ஒரு ஆஃபரை எனக்கு கொடுத்துருக்காரு. இப்போ 23ஆந்தேதி நான் ஒரு புது கம்பெனியில் ஜாயின் பண்ண போகிறேன். என்னோடய மனைவிக்கு வந்து எனக்கும் 2 வருடமாக குழந்தை இல்லை. இங்கே திருத்தலத்தில் வந்து தான் எங்களுக்கு கரு உண்டானுச்சு. இன்னும் 2 வாரத்தில் என் மனைவிக்கு வந்து டெலிவரி. சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி. என்னுடைய முதல் மாத சம்பளத்தில் அடைக்கல மாதா ஆலயத்துக்கு விரிவாக்க பணிக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை நான் வழங்குறேன்னு பங்கு தந்தை அவர்களிடம் உறுதியளிக்கிறேன். சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி. இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க.
வரோம். என் வீட்டுக்கார் பேர் சேஸ்ராஜ், என் பேர் சகாயமேரி. என் வீட்டுக்காருக்கு கால் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு. அவருக்கு நல்லபடி குணமாகணும். சந்தியாப்பர்ட்ட வேண்டிக்கிட்டு ஆப்ரேஷன் போனோம், நல்லபடிக்கு ஆயிருக்கு. சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி.
சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி. நாங்கள் திண்டுக்கல் தோமையாபுரத்துலேருந்து வரோம். இந்த சிறிய பயலுக்கு இந்த மாதிரி காதில் பெரிய கட்டியாக வந்துருச்சு. அவங்க அம்மா அப்பாவும் வந்து என்கிட்ட அழுதாங்க, இப்படி கட்டி வந்துருச்சு, நாங்கள் என்ன செய்ய முடியணும், நீ ஒன்றுமே பண்ண வேணாம், ஆஸ்பத்திரிக்கு கூட்டி போக வேணாம், நம்ம சந்தியாப்பர் புதுமையை போடு நல்லாகும்னு. நான் சந்தியாப்பரை நினச்சி அந்த தம்பிக்கு அந்த புதுமையை தேய்ச்சி விட்டேன். காலைல அந்த கட்டி இருந்த இடமே தெரில, நல்ல முறையாக மறைஞ்சிருச்சு. எங்களுக்கு கோடான கோடி நன்றி சந்தியாப்பருக்கு.
நான் சிலுக்குவார்பட்டியிலேருந்து வரேன். என் பேர் ஆரோக்கியமேரி. ரொம்ப நாளாக வீட்டு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருந்துச்சு, பத்திரம் எழுத முடியாமல். இப்போ நல்லபடியாக பத்திரம் எழுதி முடிச்சுட்டு சந்தியாப்பர்ட்ட வேண்டியிருந்தேன், நான் சாட்சி சொல்கிறேன்னு. சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி.
என் பேர் பவுல்ராஜ். நான் ஆரியனூர்லேருந்து வர்றேன். கடந்த ஒரு வருடமாக வந்துக்கிட்டு இருக்கேன். வேண்டி எழுதி வச்சுட்டு போயிருந்தேன், நல்ல முறையில் வீடு கட்டி முடிக்க வேண்டும்னு. கடந்த 2ஆம் தேதி நான் வீடு நல்ல முறையில் கட்டி முடித்துட்டேன். கோடான கோடி சந்தியாகப்பருக்கு நன்றி.
ஸ்ரீரங்கம் வட்டத்துலேருந்து வரோம். என் காலே எடுக்கணுன்ட்டாங்க, சுகர் வந்து. சந்தியாபுரம் நவம்பர் 2ஆம் தேதி வந்தோம். இன்றைக்கி வரைக்கும் வந்துக்கிட்டு தான் இருக்கோம். நல்லா இருக்குது. காலை எடுக்க வேணான்ட்டாங்க. நல்லா இருக்குது. சந்தியாபுரம் கோடான கோடி நன்றி.
என்னோட பேர் மரிய சங்கீதா. நான் குட்டத்தாவரம்பட்டியிலேருந்து வரேன். எனக்கு வந்து டிசம்பர் மாதம் வந்து அடி வயிற்றுல ரொம்ப பெயினாக இருந்துச்சு. ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன். அப்போ வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு கர்ப்பப்பையில் இருக்க ஓவரி வந்து பெருசாக வீங்கி கர்ப்பப்பையோடு ஒட்டி இருக்குது, அதை வந்து ஆப்ரேஷன் பண்ணணும், அப்படியே ஆப்ரேஷன் பண்ணாலும் கிரிட்டிக்கலான ஆப்ரேஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் போன வாரம் தான் அந்த கோயிலுக்கு வந்திருந்தேன். கோயிலுக்கு வந்து சந்தியாகப்பர்ட்ட வேண்டிட்டு சந்தியாப்பரோட புதுமை எண்ணெயை வாங்கி சந்தியாப்பர்ட்ட வச்சு எடுத்துகிட்டு போயிட்டு டெய்லியும் ப்ரேயர் பண்ணி வயிற்றுலையும் தடவிக்கிட்டு வாயிலையும் ஒரு சொட்டு விட்டுட்டு படுத்துருவேன். இப்போ இன்னைக்கு போயிட்டு ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு டாக்டர்கிட்ட போகும்போது ஆப்ரேஷனும் தேவையில்லை, மாத்திரையும் தேவையில்லை, உங்களுக்கு வந்து சரியாயிருச்சு, அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்காக வந்து சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
ஆவே மரியா, அல்லேலியா. என் பேர் ஜேசாஸ், கோயம்புத்தூர் கடவுள் வரேன். என் நண்பர் இவர், எங்கள் சர்ச்சு மெம்பர், 88 வயசுக்காரரு, லாரன்ஸ் லட்சுமணர்னு பேர். அவர் ஒரு 8-9 நாளாக ஐசியில் இருந்தார். உடம்பு சரியில்லாமல் ரொம்ப இதாக இருந்தார். நான் வேண்டிட்டே இருந்தேன், நல்லபடியாக சார் குணமாகணும்னு. நல்லபடியாக குணமாயிருச்சு. பேச முடியாமல் ரொம்ப சிரமப்பட்டார், நடக்க முடியாமல் சிரமப்பட்டார். நல்லா சுகத்தை கொடுத்து சந்தியாபுரம் கோடான கோடி நன்றி. ரெண்டாவது, என்னுடைய வீட்டு பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு. அந்த பிரச்சனையை வந்து சந்தியாபுரே ஆண்டவரை பிறந்து பேசுங்க, மாதாட்ட பிறந்து பேசி, தூயாட்ட பிறந்து பேசி, இந்த வீட்டு பிரச்சனையை சரி பண்ணி கொடுங்கப்பா, வயசானவரப்பா அப்படின்னு வேண்டியிருந்தேன். அந்த வீட்டு பிரச்சனையை நல்லபடியாக சரி பண்ணுறதுக்காக சந்தியாபருக்கு நன்றி, மாதாவுக்கு நன்றி, தூயாவிற்கு நன்றி. Thank you Jesus. மரியே வாழ்க. அல்லேலியா, அல்லேலியா, அல்லேலியா.
நான் திருப்பூர்லேருந்து வரேங்க. என் பெயர் ஜான் பர்னபாஸ். என் சிறுநீர் பையில் நரம்பு பிடிப்பு இருந்தது. நான் சந்தியாகப்பருக்காக வேண்டினேன். உடனடியாக நரம்பு விடுபட்டது. சந்தியாகப்பருக்கும் கோடான கோடி நன்றி.
என்னோட பேர் வந்து மரிய செல்வி. நான் குட்டத்தாவரம்பட்டிலேருந்து வரேன். என் பையன் பேசணும்னு சந்தியாப்பட்டு வேண்டினேன். இப்போ நல்லா பேசுகிறேன். சந்தியாப்பருக்கு கோடானு கோடி நன்றி.
பட்டியிலேருந்து விசுவாசமேரி ஒரு அருள் சகோதரி சொன்னாங்க, அந்த சந்தியாபத்தை வேண்டு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுவாசி என்னன்னா கால்நடை நல்லா பழுகணும்னு வேண்டியிருந்தேன். குடும்பத்தில் நல்லா விசேஷங்கள் நடக்கணும்னு வேண்டியிருந்தேன். அது மாதிரி மாடு 2 கன்றுக்குட்டி போட்டுச்சு. திருப்ப அது இல்லாமல் இன்னொரு பொட்டக்கண்ணி போட்டு கன்றுக்குட்டி போட்டுருந்துச்சு. நல்லா ஆள் மாடு மாடு நல்லா செழிச்சு சந்தியாபுரம் வந்து ரொம்ப கோடான கோடி எனக்கு நன்றி.
சந்நிதி வந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே, வந்தனம் தந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே.